Mahanadhi சீரியலோட அப்கமிங் ப்ரோமோ ரிலீஸ் ஆயிடுச்சு இல்லைங்களா? ஸோ இந்த ப்ரோமோவில் என்ன காமிச்சிருக்கிறாங்க அப்படின்னா, காவேரி எப்படியோ நம்ம விஜயை கன்வின்ஸ் பண்ணிட்டாங்க மறுபடியும் வீட்டுக்கே போகிறதுக்கு. இப்போ நம்ம காவேரியோட வீட்டில் ரொம்பவுமே வருத்தமாக தான் இருக்கிறாங்க இவங்க ரெண்டு பேரும் போகிறத நினச்சி. இருந்தாலும் அதுதானே அவங்களோட பர்மனண்டான வீடு. ஸோ ரொம்பவுமே ஃபீல் பண்ணிக்கிட்டு தான் ரெண்டு பேரும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம விஜயோட வீட்டுக்கே கிளம்புறாங்க. இந்த வீட்டுக்கு வந்த உடனே நம்ம தாத்தாவுக்கு பயங்கரமான சந்தோஷம். நம்ம காவேரி, நான் பார்த்தீங்களா தாத்தா உங்களுக்கு கொடுத்த ப்ராமிஸை காப்பாற்றிட்டேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டே என்ட்ரி கொடுக்குறாங்க. ஆனால் இதில் என்ன ஷாக்கிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அன்புக்கு தான் வந்து மிகப்பெரிய ஒரு ஷாக்கிங். ஏன்னா அவர் என்னெல்லாம் தில்லுமுள்ளுலாம் பண்ணி வச்சிருக்கிறாருன்னு தெரியல. ஸோ நம்ம தாத்தா வந்த உடனே நீங்கள் மறுபடியும் ஆஃபீஸுக்கு போகணும், ஆஃபீஸில் இருக்கிற பொறுப்பெல்லாம் நீங்கள் ஏற்றுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாப்புல. இது வரைக்கும் அன்பு பார்த்துக்கிட்டு இருந்திருப்பாப்புல அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அவர் ஏதாச்சும் ஃப்ராடுத்தனம் பண்ணியிருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. வெயிட் பண்ணி பார்க்கலாம்.